வணக்கம். இந்த வீடியோவில் ரோஜா செடி வளர்ப்பவர்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸுங்க. இந்த கிளைமேட் மாறியாச்சு நமக்கு. கோடைக்காலம் இல்லாமல் கோடை மழையினால் நம்ம ஊர் எல்லாமே குளிர்ச்சியாக இருக்குது. கோடை காலத்தில் ரோஜா செடிகளை எப்படி பாதுகாப்பதுன்றதுக்கான கவலை இல்லாமல் இந்த மழை பெய்ததால் நம்ம தோட்டமும் ரோஜா செடிகளும் கூலாயிடுச்சு. இந்த சூழ்நிலையில் நீங்கள் ரோஜா செடி வளர்க்க விரும்புனீங்கன்னா ரோஜா செடிகளை வாங்கி நடலாம். ஈஸியாக வளர்ந்து வந்துருங்க. கிளைமேட் ரொம்ப சாதகமாக இருக்குது. நல்ல வேர் விட்டு வளர்ந்துரும். நீங்களும் விருப்பம் இருந்தால் முயற்சி செய்யலாம். வாங்கும் பொழுது பெரிய கவர் வாங்கிடுங்க, சின்ன கவர் வேண்டாம். பெரிய கவரில் வேர் இருக்கிறதுனால உடனே வேர் நல்லா வளர்ந்து நமக்கு பூக்க ஆரம்பிச்சிரும். இந்த பன்னீர் ரோஜா எவ்வளோ உயரமாக போகுது பாருங்கள். இதை நம்ம கட் பண்ணி விட்டால் தான் பூக்கும். இந்த மழையினால் உங்கள் வீட்டு ரோஜா செடிகளில் தண்ணீர் தேங்காமல் பார்த்துக்கோங்க, பாசி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அது போதும். பூச்சி விரட்டி தெளிச்சிருங்க. தொடர்ந்து மழை பெய்யறதுனால நமக்கு புதிய தளிர்கள் நிறைய வரும். அதில் இருக்க சாறை உறிஞ்சுவதற்காக பூச்சிகள் வரும். அதனால் நாம் மழை பெய்து நின்றவுடன் பூச்சி விரட்டி தெளிச்சிருங்க. கண்டிப்பாக தெளிச்சிடணுங்க. அப்போ தான் நம்ம இப்போ பார்க்குற மாதிரியான அழகான பூக்களை பார்க்க முடியும். இன்றைக்கு நாம் இந்த மழையினால் ரோஜா செடிகளில் உள்ள சத்துக்கள் வெளியேறிட்டதுனால எப்சம் சால்ட் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கொடுக்க வேண்டிய உரம் இந்த எப்சம் சால்ட்டு. மெக்னீசியம் சல்ஃபேட்னு சொல்லக்கூடிய இந்த உரத்தால் மண்ணுக்கு அடியிலையும் மண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய செடிகளும் பசுமையாக இருக்கும். வேர்கள் உரங்களை உறிஞ்சி வளர்வதற்கு ஏற்ற உரமாக இந்த உரம் இருக்குங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கொடுத்துருங்க. ஒரு அவசியமான உரம்னு கூட நம்ம சொல்லலாம். செடியை எப்போவுமே க்ரீனிஷாக வச்சுக்கும் இந்த எப்சம் சால்ட். ஒரு ஸ்பூன் எடுத்து மேலே அப்படியே போட்டுருங்க. ஏன்னா மழை தொடர்ந்து வர்றதுனால தானாக கரைஞ்சி போய்க்கும். நம்ம தண்ணீர் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. மண்ணை கிளறிட்டு இப்படி ஒரு ஸ்பூன் போட்டு விட்டுருங்க, போதுமானது. இப்படியே நான் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வகை ரோஜா செடிகளுக்கும் இந்த எப்சம் சால்ட்டை ஒரு ஸ்பூன் போட்டுடுறேங்க. ஆனால் மற்ற காலங்களில் ஒரு ஸ்பூன் நம்ம கொடுக்க முடியாது. தண்ணீரில் ஒரு கிராமோ அல்லது இரண்டு கிராமோ கரைத்து தண்ணீராக கொடுக்கலாம் வெயில் காலத்தில். இப்போ மழைக்காலம் என்பதால் தானாக கரைஞ்சி போய்க்கும். இந்த நேரத்தில் இலைகள் பழுத்திருந்தாலோ காய்ந்திருந்தாலோ குச்சிகள் காய்ந்திருந்தாலோ கட் பண்ணி எடுத்துருங்க.
பூக்காத செடிகளில் சின்ன சின்ன தண்டுகளை ட்ரிம் பண்ணி விடுங்க. அப்படி விடும்பொழுது இந்த மழையில் புதிய தளிர்கள் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ அழகாக தண்ணீர் துளிகள் செடியில் நிற்குது பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் எப்சம் சால்ட் கொடுத்துருங்க. தொடர்ந்து என்னோடய சேனலை பார்த்துட்ருங்க. நிறைய வீடியோக்கள் ரோஜா தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வீட்டில் என் சேனலில் இருக்கக்கூடிய உரங்களை முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக அழகான பூக்கள் உங்கள் வீட்லேயும் பூத்துரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.